நாம் தமிழர் கட்சி
திருப்பவனத்தில் ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் அனுமதி கேட்டு முதல்ல அனுமதி கொடுத்துட்டாங்க. நாளைக்கு ஆர்ப்பாட்டம்னு உறுதி செஞ்சிட்ட பிறகு திடீர்னு நல்ல ஒரு மணி ஒரு மணி ரொம்ப மிக அதிகாலையில் வந்து அதை மறுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு சொன்ன காரணம், கண்டந்தேவியில் தேரோட்டம் இருக்குது, அங்கே இருக்கிற காவலர்களையெல்லாம் நாங்கள் அங்கே குவிச்சிருக்கோம். நாங்கள் இதுவரைக்கும் எந்த போராட்டத்திற்கோ கூட்டத்திற்கோ அனுமதி தான் கேட்கிறோமே ஒழிய பாதுகாப்பு கேட்கல. என் சொந்த நாட்டில் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? நாங்கள் தான் நாங்கள் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? நாங்கள் காவல்துறையிட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்கறது அனுமதி தான், பாதுகாப்பு அல்ல. பெர்மிஷன் தான் கேட்குறோம், ப்ரொடெக்ஷன் கேட்கல. அதனால அங்கே வந்து நீங்கள் சந்தை இருக்குது, கூடிடுவாங்க, நீங்கள் வந்தால் பெரிய கூட்டம் வரும், உங்களை பாதுகாப்பு கொடுக்க முடியாது. நான் கேட்கல. இப்போ அனுமதி மறுத்தாலும் ஒன்றும் இல்லை, நீங்கள் மறுத்துக்கிட்டு இருங்க, நான் தடையை மீறி நடத்துவேன், நீங்கள் வழக்க போடுங்க, சிறையில் வைங்க, அது பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இது அது காட்டாற்று வெள்ளத்தை நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும்? சும்மா க கற்களை போட்டு குவிச்சு தடுத்துட முடியுமா என்ன? அதுக்கெல்லாம் நான் இல்லை. நான் நாளைக்கு குறித்த வரையும் ஆர்ப்பாட்டம் நடக்கும், அது நடக்கும். அது இந்த இவ்வளவு பொறுப்புணர்வோடு அங்கே சந்தை நடக்குது. நாங்கள் வந்து கண்டந்தேவிக்கு எல்லாரும் போயிடுவோம், அதனால உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அதனால இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கிறோம். இவ்வளவு இவ்வளவு முறையாக அணுகிற காவல்துறை தம்பி அஜித்தை முறையாக கூப்பிட்டு விசாரிச்சிருந்தா அவன் செத்திருக்க மாட்டான், நாங்களும் போராடிக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்திருக்காது இல்லையா? இப்போ காட்டுற இந்த முறை, உங்கள் நேர்மை, ஒரு நியாயமான அணுகுமுறை, இதையெல்லாம் அவனுக்கு விசாரித்து கேட்டிருக்கலாம்ல. ஆயிரம் கேள்வி வச்சுருக்கேன். அது நீ அங்கே இல்லைனாலும் ஒரு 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 மொட்டை மாடியில் ஏறி நின்னாலும் பேசிடுவேன், நீ எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
தவெக தலைவர் விஜய் வந்து அவர் தலைமையில தான் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவ அவர் கட்சின்னா அவர் தான் அன்னைக்கு இருப்பார்.
இல்ல, நான்கு முனை போட்டியா நிலவுது. அதுக்கு நாத்தாக்காவுக்கு எந்த மாதிரியான விளைவுகள் இருக்கும்? அவங்களுடைய சூழல்
இப்போ நீங்கள் நாலு முனை போட்டின்னு சொல்லக்கூடாது, நாங்கள் தனித்த முனை. நீங்கள் இங்கே இந்த நிலையில் அவங்க சரியாக தான் சொல்கிறாங்க மும்முனை போட்டின்னு. எங்கள் கொள்கையில் அவங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? மொழி என்று யாராவது பேசுவாங்களா? இந்த கட்சி பேசுமா? என் இறைக்கு முன்னாடி என் மொழி வழிபாடு அப்படின்னு இந்த கட்சி ஏதாவது பேசியிருக்கா? இது என் நிலம், என் வளம், என் மண்ணின் வளம் என் மக்களுக்கானது என்று இது பேசுமா? என் மலையை அறுக்காத என் தாயின் மார்புன்னு கத்துமா? மண் அல்லாத என் தாயினுடைய நதிங்கிறது என் என் பூமி தாயின் ரத்த நாளங்கள், அதை சிதைக்காதேன்னு இது பேசுமா? தம்பி நீங்கள் தான் கேள்வி எழுப்புனீங்க. ஏதாவது இந்த கட்சி பேசுமா? ஏதாவது என் நிலம், என் வளம், என் மக்களின் நலன், இது எதையாவது பேசுமா? அந்த அவங்க கட்சி வாக்குக்கு காசு கொடுப்பாங்க, வாக்கை பற்றி கவலைப்படுவாங்க. நான் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுவோம். அவங்க ஓட்டை குறி வைப்பாங்க, நாங்கள் நாட்டை நாட்டை பற்றியே கவலைப்படுவோம், சிந்திப்போம். எங்களுக்கு அவங்களுக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதனால அவங்க மூணு பேருக்கும் போட்டி, எங்களுக்கு இந்த நிலத்தில் போட்டியே கிடையாது. அது சரியாக தான் சொல்கிறாங்க.
இருபத்தாறுலயும் தனித்து தானே? இருபத்தாறுலயும் தனித்து தானே?
விஜய் விருப்பப்பட்டா வாய்ப்பு.
கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல இந்திய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு சொன்னேன். இதுவரை கடைபிடிக்கிறேன். நாலு தேர்தல் பொது தேர்தலை கடந்திருக்கேன். அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்றில், இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில், தமிழ்நாட்டின் வரலாற்றில் நான்கு முறை தோற்று, உள்ளாட்சி தேர்தலையும் தோற்று, எல்லா இடைத்தேர்தலையும் தோற்ற பிறகும் துவளாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டி போடுதுன்னா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சி போடும்.
அதுக்காக கேட்கலண்ணே, அது குறைச்சு மதிப்பிடல.